2018ஆம் ஆண்டு வெளியான 96 திரைப்படத்தை யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் மறந்திருக்க மாட்டாங்க. இன்னுமுமே ராம் ஜானுன்னு அந்த இரண்டு கதாபாத்திரங்கள் பலருடைய மனசுல இருந்து விலக மறுத்து இன்னமும் அப்படியே உணர்ச்சி குவியலா ஒரு உணர்வுபூர்வமான படைப்பா பலருடைய மனசுல ஒரு நீங்காத இடம் பிடித்த திரைப்படம் தான் 96. அப்படி ஒரு உன்னதமான படைப்பை கொடுத்த இயக்குனர் சி premkumar அவருடைய டைரக்ஷன்ல Karthi Arvind Swamiயுடைய நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த meiyazhagan. படத்தினுடைய போஸ்டர், டீசர், ட்ரைலர்ல ஆரம்பிச்சு படத்துல இருந்து வெளியான பாடல்கள் வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டா ஒரு ஊர் சைட்ல இருக்கக்கூடிய அந்த உன்னதமான அந்த நினைவலைகளை கிளப்பக்கூடிய இரண்டு மனிதர்களுக்கு இடையேயான உரையாடலா எப்படி அன்பே சிவம் திரைப்படத்தில் அந்த கமல் மாதவன் காம்பினேஷன் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு உணர்ச்சிகரமான படைப்பா அந்த meiyazhagan இருக்க போது போல அப்படின்னு சொல்லிட்டு பலரது எதிர்பார்ப்புகளையும் ரொம்பவே வந்து பயங்கரமா எகிர வச்ச ஒரு திரைப்படம். ஒரு ஹோல்சம் ஃபீல் குட் மூவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே தியேட்டருக்கு எதிர்பார்த்து போயிருப்பாங்க. அப்படி ஒரு ஹோல்சம் ஃபீல் குட் மூவியா இந்த meiyazhagan திரைப்படம் பார்க்கறவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்டான திருப்தியை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த meiyazhagan திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வந்த பூர்வீக வீட்டை சொத்து பிரச்சனையால இழக்குது அருள்மொழியான அரவிந்த் சாமியினுடைய குடும்பம். இதனால தந்தையுடைய முடிவுக்கு ஏற்ப தஞ்சாவூர்ல இருந்து சென்னைக்கு அவங்க மொத்தமா அப்படியே குடிபெயர்ந்து வர்றாங்க. ஷிஃப்ட் ஆகி 22 வருடங்கள் கழிச்சு உறவுக்கார தங்கையுடைய திருமணத்துக்காக மீண்டும் ஊருக்கு போறாரு அருள்மொழி. இரவு நேரம் அந்த திருமண ரிசப்ஷனை முடிச்சுட்டு கடைசி பஸ்ல சென்னைக்கு மறுபடியும் திரும்பிடணும் அப்படின்றதான் அவருடைய முடிவா இருக்கு. ஆனா போன இடத்துல அத்தான் அத்தான்னு அன்புல திக்குமுக்காட வைக்கிறாரு பெயர் தெரியாத அந்த உறவினர். அந்த உறவினர் தான் கார்த்தி. ரொம்ப தெரிஞ்சவர் போல கூடவே ஒட்டிக்கிட்டு அப்படியே வந்து பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு ஸ்கூல் டைம்ஸ்ல அது நடந்துச்சா அத்தான், இந்த வயசுல இது நடந்துச்சா அத்தான்ட்டு பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு கூடவே அப்படியே உன்னோட ஒன்னா சுத்திட்டு இருக்கிற அவர்கிட்ட உங்களை எனக்கு அடையாளம் தெரியல அப்படின்னு சொல்றதுக்கு சங்கடப்படுறாரு அருள்மொழியான aravind sami. இந்த சுச்சுவேஷன்ல பேருந்தையும் அவர் தவற விட்டுடுறாரு. பெயர் தெரியாத அந்த உறவினர் அந்த கார்த்தியுடைய வீட்டுல இரவு தங்க வேண்டிய சூழல் அவருக்கு உருவாகிடுது. அந்த ஒரு இரவு அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன், அந்த உரையாடல்கள், உணர்வு பகிர்வுகள், நினைவலைகள், இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நெகிழ்ச்சியான அத்தியாயமா ஒரு சாப்டரா தர முயற்சி பண்ணியிருக்கிற திரைப்படம் தான் இந்த meiyazhagan. படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் இரண்டு பேருமே, அதாவது Karthi aravind sami ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். படத்தினுடைய அந்த உணர்ச்சியை கம்ப்ளீட்டா அப்படியே உள்வாங்கிக்கிட்டு ரெண்டு பேருமே நடிச்சிருக்கிற விதம் அந்த ஸ்கிரீன்ல அவங்க ரெண்டு பேரும் தான்ப்பா அப்படியே நிக்கிறாங்க, அப்படியே ஆள்றாங்க அப்படின்ற மாதிரி அவ்வளவு அழகா நடிச்சிருக்காங்க. நினைவுகளை திரும்பி பார்க்கிற இடத்துல ஏற்படுற தவிப்பு, பிரிஞ்ச உறவுகளை மீண்டும் காண்கிற இடங்கள்ல கண்களை குளமாக்கக்கூடிய நடிப்புன்னு கதையினுடைய ஆன்மாவாகவே உருமாறி இருக்காரு aravind sami. குறிப்பா யாரோ இவன் யாரோ அப்படின்ட்டு உலகநாயகன் கமலஹாசன் அவருடைய வாய்ஸ்ல வரக்கூடிய அந்த பாட்டுல அன்புல கலங்கி ஓடுற இடத்துல நம்மளுடைய மனசுலயும் அப்படியே நின்னுடுறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆன்மாவுக்கு உயிர் கொடுக்கிற அளவிற்கு கள்ளங்கபடமே இல்லாத வெள்ளந்தியான பேச்சு, யதார்த்தமான உடல் மொழி அப்படின்னு சொல்லிட்டு படத்துல பாதி பலத்தை தன்னுடைய தோள்கள்ல சுமந்திருக்காரு கார்த்தி. கார்த்தி அடிச்சு விளையாடக்கூடிய இயல்பான அவருக்கு ஏத்த மாதிரியான அந்த பக்கத்து வீட்டு பையன் கதாபாத்திரம் தான் அப்படின்னாலுமே கூட இதுல கூடுதலா தொற்றிக்கொள்ளக்கூடிய அந்த நெகிழ்ச்சியான உணர்வு தஞ்சாவூர் ஸ்பெஷல் கல்யாண விருதுனே சொல்லலாம். பெருசா ஸ்கிரீன் ஸ்பேஸ் இல்ல அப்படின்னாலுமே கூட தேவதர்ஷினியும் ஸ்ரீதிவ்யாவும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கதாபாத்திரங்களை ரொம்பவே சிறப்பா நடிச்சிருக்காங்க. தங்கையா வரக்கூடிய சுவாதி அந்த ஒரு காட்சியில பாக்குறவங்களை கலங்கடிச்சிடுறாரு. கேட்டரிங் காரரா வரக்கூடிய இளவரசு, பிளாஷ்பேக்ல வரக்கூடிய ஆண்டனின்னு சின்ன சின்ன கதாபாத்திரங்களை கூட ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. அவங்களும் அதுக்கு தேவையான கச்சிதமான நடிப்பை கொடுத்திருக்காங்க. முதிர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்தி ஜெயபிரகாஷ் ராஜ்கிரண் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை மூத்தோர்களை ஞாபகப்படுத்துறாங்க. கம்பீரமா மட்டுமே நம்ம பார்த்து பழக்கப்பட்ட ராஜ்கிரண் அவர்கள் இதுல கலங்கவும் வைக்கிறாரு. பிளாஷ்பேக்ல ஜூனியர் அரவிந்த் சாமியா வரக்கூடிய சரண் சக்தியுடைய நடிப்பும் ரொம்பவே சிறப்பா இருந்துச்சு. கோயில், மண்டபம், கோட்டைகள், அந்த சுற்றுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சேர்ந்து நம்மளை வரவேற்க வயல்வெளிகளின் வழியே காவிரி நதிக்கரையோரம் தஞ்சை மண்ணுல நம்மளையும் சேர்த்து நடக்க வச்சிருக்காரு படத்தினுடைய ஒளிப்பதிவாளரான மகேந்திரன் ஜெயராஜு. ஜல்லிக்கட்டு காளையின் சீற்றமும் இரவுல அணைக்கட்டுல தழும்பி ஓடக்கூடிய அமைதியும் செல்லுலாய்ட்ல எழுதப்பட்ட டெல்டா கவிதைகள் அப்படின்னே சொல்லலாம். தரிசு நிலத்துல முளைச்ச பயிர்களை போல எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம கதையோட நோக்கத்தை அறுவடை செஞ்சு அதற்கு தேவையான உணர்வை கொடுத்து வேற மாதிரியான ஒரு தளத்துக்கு படத்தை எடுத்துட்டு போது govind vasantha அவருடைய பின்னணி இசை. அதுல மறுபடியும் மென்ஷன் பண்றேன், யாரோ இவன் யாரோ அப்படின்னு அந்த கமலஹாசனுடைய குரல்ல வரக்கூடிய அந்த பாடல் ராஜபோகம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு அது படத்துல பார்க்கும்போது. ஒரு குறு நாவலினுடைய உணர்வோடு அத்தியாயம் அத்தியாயமாக விரியக்கூடிய இந்த திரைக்கதைக்கு தலையாட்டி பொம்மையின் இறுதியினுடைய அசைவை போல எந்த தொந்தரவும் இல்லாம நிதானத்தை கொடுத்து தொகுத்திருக்காரு படத்தொகுப்பாளரான ஆர் கோவிந்தராஜ். இருந்தாலுமே முதல் பாதி இரண்டாவது பாதியோட கம்பேர் பண்ணும்போது முதல் பாதியில் அரவிந்த் சாமியும் கார்த்தியும் மீட் பண்ணிக்கிற அந்த இடம், அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் க்ளோஸ் ஆகிற இடம், அப்புறம் படத்தினுடைய அந்த இடைவெளி காட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு படத்துல வரக்கூடிய சின்ன சின்ன வசனங்கள் கூட ஓடையில படகு போற மாதிரி அப்படியே போற போக்குல உங்களுடைய மனசை அந்த நினைவுகள் அப்படின்ற அந்த மயிலர்களால அழகா வருடி வேற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் நாடகத்தன்மை எட்டி பார்க்க ஆரம்பிச்சு என்னப்பா பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் படம் ஸ்லோவாகிறத மறுக்கிறதுக்கு இல்ல. சோ அந்த வகையில படத்தினுடைய எடிட்டர் கண்டிப்பா செகண்ட் ஹாஃபினுடைய வேகத்தை இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கலாம். திருமண வரவேற்புக்கான அந்த செட்டப், பழைய சைக்கிள்ல இருக்கக்கூடிய அண்டர்டேக்கர் ஸ்டிக்கர், கார்த்தி வீட்டு கிணற்று மேடு, கிளிக்கு உணவு வைக்கிற மாடி அப்படின்னு சொல்லிட்டு கலை இயக்குனர் ஐயப்பனுடைய சிரத்தை ஒரு சில பிரேம்ல அங்கங்க நல்லாவே தெரியுது. ரொம்பவே அவருமே மெனக்கெட்டிருக்காரு. இந்த meiyazhagan திரைப்படமும் ஓர் இரவுல நடக்கக்கூடிய கதையா தான் தேர்ந்தெடுத்திருக்காரு படத்தினுடைய இயக்குனர் premkumar. அதற்காக முன்னரே வைக்கப்பட்ட பிளாஷ்பேக் நினைவுகள் ஆரம்பத்திலேயே நம்மளை கதையோடு சேர்ந்து பயணிக்க வைக்குது. சொந்த ஊர், உறவு ஆகியவற்றையெல்லாம் பிரிஞ்சு சிறிது காலம் வாழ்ந்துவிட்டு மீண்டும் கூடு திரும்புகிற ஒருவருடைய பரிதவிப்பையும் மன ஓட்டங்களையும் ஆழமா பதிச்சு நம்மையும் நீடாமங்கலம் பேருந்துல ஒரு பயணியா அழைச்சிட்டு போறாரு எழுத்தாளரான premkumar. கார்த்தியினுடைய வருகைக்கு அப்புறமா அவர் யார் அப்படின்ற ஆவலை தூண்டுற சுவாரஸ்யமான திரைக்கதை வடிவமைப்பும் எளிமையான வசனங்களும் சிரிப்பொலி மணியை மனசுல அப்பப்போ தட்டிட்டு போகுது. படத்துல மேஜரா வரக்கூடிய அந்த கார்த்தி அரவிந்த் சாமியின் இரு கேரக்டர்ஸை மட்டுமே பிரேம்ல வச்சுக்கிட்டு இடைவேளை வரைக்கும் எந்தவித சலிப்புமே கொடுக்காம இழுத்துட்டு போன அந்த ஸ்கிரீன் லாங்குவேஜுக்கு கண்டிப்பா ஒரு பாராட்டுகள் கொடுத்தே ஆகணும். இரண்டாவது பாதி தொடங்கிய நொடிகள்ல கார்த்தியினுடைய வாழ்வின் அத்தியாயங்கள் வாடிவாசலா திறக்கப்படுது. சீறி வர காலை தோணி பகுதி அந்த ஜல்லிக்கட்டு போர்ஷன்ஸ்லாம் சொல்றேன், அதெல்லாம் அட்டகாசமான மேக்கிங் அப்படின்னாலுமே கூட அது வரைக்கும் போன யதார்த்தமான திரைமொழியிலிருந்து விலகி தனியான ஒரு பாதையில அது பயணிக்கிறது கொஞ்சம் படம் பார்க்கும்போது நெருடலா இருந்துச்சு. நம்ம மறந்து போன பழைய ஊர் சைடில் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படி போற போக்குல கதையின் ஓட்டத்துல ரொம்ப மனசுக்கு நெருக்கமா சொல்லி, சே ஆமாப்பா இதெல்லாம் மறந்து போச்சு இல்லை நமக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு நம்மளை யோசிக்க வச்சு நம்மளை பல இடங்களில் இம்ப்ரெஸ் பண்ண premkumar காலை அடக்கிறதுக்கு எந்தவித பாதுகாப்புமே இல்லாம சிறுவர்களை ஓட விடுறது, கொல்லப்புறத்துல பாம்புகளை வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கிராம வாழ்வியலை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் ரொமான்டிசைஸ் பண்ணியிருக்காரோ அப்படின்ற ஒரு உணர்வையும் தந்துட்டு தான் போறாரு. இருந்தாலுமே கூட நம்ம சாதாரணமா கடந்து போற ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு வாழ்க்கையே மாத்திர பொக்கிஷமா எப்படி மாறுது அப்படின்ற அந்த சைக்கிள் கதை மனசை அப்படியே சிறகாக்கி பறக்க விடுது. அதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல பறக்க தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த மதுவை குடிச்சிட்டு பேசுற மன்னர் பெருமை கதைகள், சமூக பிரச்சனை வசனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாயக பிம்பத்தை கட்ட எழுப்பப்பட்ட சுமையாக நம்மையும் போட்டு அப்படியே அழித்திருது. அதெல்லாம் கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த கதையோட உலகத்துக்குள்ள அதெல்லாம் அவசியம் தானா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா பார்க்குற ஆடியன்ஸோட மனசுல வராம இல்ல. அந்த சைக்கிள் கதை மாதிரியான இன்னும் பல அத்தியாயங்களை கொண்டு இந்த கதையை இன்னுமே அப்படியே நிறைய நிரப்பியிருந்தார் அப்படின்னா இந்த படம் வேற மாதிரியான உணர்வு கொடுத்திருக்கும். அதை பண்ணிருக்கலாமே டேரக்டரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தோணுச்சு நமக்கு. அதே போல ஆரம்பத்தில் அந்த கார்த்தியுடைய கேரக்டர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு போராடுற அந்த இடத்துல மாமாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாமே அப்படின்னு தொடங்கி பல லாஜிக் கேள்விகளும் இந்த படத்துல அங்கங்க எட்டி பாக்குது. மொத்தமா இந்த meiyazhagan திரைப்படம் படமா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்ப்பாட்டம் இல்லாத அந்த திரைமொழி, எளிமையான வசனங்கள், யதார்த்த மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உன்னதமான நினைவலைகளை அசைப்போட வச்சு ஆசுவாசப்படுத்தக்கூடிய இந்த meiyazhagan இரண்டாவது பாதியிலுமே தன்னுடைய தாக்கத்தை குறைக்காம போயிருந்தாங்க அப்படின்னா சேர்ஸ் அடிச்சு முடியாத மண்பானையா நம்மளுடைய மனசுல இன்னுமுமே உறுதியா நின்றுப்பான். பட் இப்பவுமே கூட இந்த படத்தை நீங்க பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்னு, ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இந்த படத்தை கனெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த இரண்டு கதாபாத்திரங்களோட ஒரு கதாபாத்திரமா கிட்டத்தட்ட நீங்களும் அப்படி சேர்ந்து நடமாட ஆரம்பிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப உள்ளுக்குள்ள எடுத்துக்கிட்டு ச்சே வேற மாதிரி உணர்வு கொடுத்துச்சுப்பா இந்த படம் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னங்க கிராமத்து வாழ்க்கை அது இதுன்னு சொல்லி படம் ஃபுல்லா பேசிக்கிட்டே இருக்காங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறத பார்க்கும்போது நாடகம் பார்க்குற மாதிரி இல்ல ஸ்டேஜ் டிராமா ஓடுதா அப்படின்ற ஒரு உணர்வை கொடுத்துருது படம். அதனாலேயே பெருசா கனெக்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு உங்களுக்கு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இந்த படத்தை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான். பட் கண்டிப்பா உங்களுடைய நேட்டிவ் ஒரு ஊர் சைடா இருந்துச்சு அப்படின்னா இந்த படத்தை நீங்க மிஸ் பண்ணாம தியேட்டர்ல பாத்தீங்கன்னா அந்த படம் உங்களுக்கு வேற மாதிரியான ஒரு உணர்வு கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க meiyazhagan திரைப்படத்தை பாத்தீங்க அப்படின்னா படத்தை பத்தி உங்களோட ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் அழுத்திடுங்க.